நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads நிறுவனத்திலிருந்து நேற்று MD form சேனலில் ஒரு ஆடியோ ஒன்று வந்திருக்குது. இந்த ஆடியோ வந்து பார்த்தோன்னா எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க. அந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அத்தாரிட்டி உறுப்பினராக இல்லை மெம்பரான்னு தெரில, முதல்ல அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லிவிட்டு நமது my v3 ads MD Thiru Sakthiyanandan அவர்கள் வெளியே வந்து 4 நாட்கள் ஆகிறது. இன்னும் எந்தவித அப்டேட்டும் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஃபீல் பண்ணாதீங்க. நமது அடுத்த கட்ட மூமெண்ட்டு, நமது கம்பெனி அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்காக நமது எம்டி எல்லா ஐடியாவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னென்ன ஒர்க்கு எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. இது வந்து ஒரு பெட்டி கடையோ டீ கடையோ இல்லை, சீக்கிரமாக வந்து ஒரே நாளில் எல்லா விஷயத்தையும் பண்ணுறதுக்கு. அதால் மக்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். ஆப்பு வந்து பார்த்தோன்னா அப்டேட்டு போயிட்டுருக்கு. இந்த ஆப்பில் நிறைய விஷயங்கள் இந்த முறை வந்து கொண்டுட்டு வரோம். ஆப்பு வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லிவிட்டு யாரும் எந்தவித கஷ்டமும் பட தேவையில்ல. ஏன்னா அந்த விஷயம் வந்து அப்டேட்டு போயிட்டுருக்கு. எனவே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நீங்கள் எந்த கவலையும் இருக்கக்கூடாது. இப்போ எம்டி ஏன் வந்து உங்கள் முன்னாடி தோன்றி பேசலைன்னா, நிறைய ஒர்க் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட வந்து பேச முடியல. அதால் வந்து கொஞ்ச நாள் நீங்கள் பொறுத்திருந்து தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. எல்லாம் நமது கம்பெனி நிறுவனத்தை சார்ந்து பல விஷயங்கள் போயிட்டுருப்பதால் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லை. இது மாதிரி வந்து அந்த பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே, நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன இருந்தாலும் நமது எம்டி முன்னாடி சொன்ன மாதிரி யார் மூலிமா ஒருத்தர்கிட்ட வந்து விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நேற்று மதியம் வந்து ஒரு ஆடியோ வந்து இப்போ நம்ம சொன்ன மேட்டர்லாம் சொல்லி அதில் நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. ஓரளவுக்கு தெளிவாக அந்த ஆடியோ இருந்ததுன்னா இல்லை. சரிங்களா? அந்த ஆடியோ பேசினவங்க ஓரளவுக்கு தெளிவாக இருந்ததா அப்படின்னா இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த ஆப் வந்து அப்டேட் வந்து போயிட்டுருக்கு, ஆப்பை வந்து அப்டேட் போயிட்டுருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து ஆப்பில் வந்து உருவாக்கியிருக்கிறோம். நிச்சயம் ஆப்பு ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னும் சில தினங்களில் வந்து ஆப்பை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம். நிறைய விஷயங்களை உள்ளடக்கி ஒரு புதிய வடிவத்தில் நாங்கள் வந்து ஆப்பை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். மற்றபடி வந்து பார்த்தோன்னா எம்டி வந்து அவர் வந்து எதற்காக என்ன விஷயத்துக்காக இவ்வளோ நாள் பேசாமல் இருக்கிறான்னு அது ஒரு தெளிவாகவே சொல்லல அவர். சரிங்களா? அப்படியே ஷார்ட்டாக சொல்கிறார். எம்டி வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்துக்காக நிறைய வந்து ஒர்க்கு இருக்கிறதுனால அதால் வந்து அந்த ஒர்க்கை வந்து கவனிச்சிட்டு இருக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது. அதால் வந்து உங்ககிட்ட பேச முடியல, கண்டிப்பாக பேசுவார் அப்படின்ற மட்டும் சொல்கிறார். என்ன ஒர்க்கு ஏது ஒர்க்குன்னு நமக்கு தெரியல. சரிங்களா? ஆக்சுவலாக அவர் பேசின ஆடியோ உண்மையா இல்லை நமது my v3 ads நிறுவனத்துலேருந்து தான் வந்ததா அந்த ஆடியோ, அத்தாரிட்டி மெம்பர் தான் பேசினாரா அப்படின்னு எந்த ஒரு தகவலும் சரியாக இல்லை. அது வந்து ஆக்சுவலாக ஒரு 2 நிமிஷம்தான் ஓடுது. அந்த ஆடியோ வந்து 2 நிமிஷம்தான் ஓடுது. சரிங்களா? ஒரு தெளிவான தகவல் வந்து அதில் இல்லை. ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னா, எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, எம்டி வந்து இப்போது வெளியே வந்து பேசக்கூடாது, எம்டி வந்து இப்போது வெளியே பேசக்கூடாது, வெளியே பேசுனா வந்து அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், அதால் தான் வந்து ஒதுங்கி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியே வந்து நமக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறுவனத்தை சார்ந்து நிறைய பணிகள் இருப்பதால் அதால் வந்து அந்த பணிகளை கவனிக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது, அவர் வந்து உங்கள்கிட்ட விரைவில் வந்து தோன்றுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரிங்களா? எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. புரியுதுங்களா? இருந்தாலும் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. ஓகேங்களா? என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நமக்கு தேவை வந்து எம்டி வந்து ஒரு 4 லட்சம் அவர் எம்டி பேசலாம் கூட யார் மூலிமா தெளிவாக அழகாக ஒரு 1 hour என்னென்ன விஷயங்கள் எது எது விஷயங்கள், சரிங்களா, பேசினாதான் மக்கள் வந்து அமைதியாக இருப்பாங்க, உறுப்பினர்கள் சைலண்ட் ஆவாங்க, மக்கள் மன நிம்மதி அடைவாங்க.
புரியுதுங்களா? அதால் வந்து இவர் வந்து பேசுனது நேற்று என்ன பேசுனாருன்னே தெரியல. ஒரு 2 நிமிஷம் ஆடியோ ஓடிட்டுருக்கு, ஆப்பு அப்டேட்டுன்னு போயிட்டுருக்கு. எம்டி வந்து பேசுவார், கொஞ்சம் வேலையாகிறாரு அப்படின்றது மட்டும்தான் ஷார்ட்டாக 2 நிமிஷம் வீடியோ. அது யார் பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, வெறும் ஆடியோ மட்டும்தான். சரிங்களா? அதால் வந்து இந்த ஆடியோ எம்டிக்கிட்டேருந்து தான் வந்ததா அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எம்டி ஆடியோ தானே இது, எம்டி அத்தாரிட்டி மெம்பர் தான் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. இது வந்து பார்த்தோன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் அப்படியே போயிட்டுருக்குது இந்த ஆடியோ. சரிங்களா? அந்த ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான விளக்கமும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்களே தெரில. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆடியோ வந்து தெளிவான விளக்கம் இல்லை. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நம்ம நிறுவனத்துக்கும் நமது எம்டிக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு 1 hour அழகாக என்ன விஷயங்கள் என்ன நடக்க போகுது, சரிங்களா? நம்ம எம்டி பேசக்கூடாது, அத்தாரிட்டி மெம்பர் தான். இப்போ வந்து நேற்று பேசினார் இல்லையா ஒருத்தர், அவரே கூட பேசலாம். அவர்கிட்ட இந்த தகவல் வந்து அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இந்தந்த விஷயங்கள் இப்படி நடக்க போகுது, அடுத்து இந்த மாதிரி ஆக போகுது அப்படின்னு தெளிவாக சொல்லணும். சரிங்களா? சொன்னார்னா கண்டிப்பாக மக்கள் பெருமூச்சு விடுவாங்க. சரிங்களா? நிச்சயம் அந்த செய்தி விரைவில் வந்து மக்களுக்கு கிடைக்கணும் என்பதை இந்த மக்கள் மூலியமாக நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.